வருஷத்துக்கு.
இப்போ ஒரு கேமரா கழட்டி கொண்டு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ்லேருந்து அதை என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ டெவலப். ஆ வைஃபையும் இருக்கா?
ஓ, வைஃபையும் இருக்குது.
ஆ
நீங்கள் மொபைல்லேருந்து பிரிண்ட் பண்ணி கொள்ளலாம். அப்படியான ஆப்ஷன்ஸ்லாம் இப்போ வேறு வேறு.
கேமரா தூக்கி கொண்டு போங்க, நான் கண்டுபிடிப்போம் இந்த மாதிரி தான்.
ஓ, வந்து லோயஸ்ட் யூஸ் பண்ணுறது கூட அவன் அந்த டீட் காப்பி பிரிண்ட் எடுக்கிறதுக்கு அவன் பேப்பர் மொத்தமான பேப்பர் டபுளாக ரெண்டாக மடித்து போடணும்.
லோயஸ். ஆ ஆ
அப்படி இருக்குது. நாங்கள் சவுண்டை வந்து எங்களுடைய ஃபோன்லேயோ டிவிலேயோ அதை சவுண்டை கேட்டுக்கொள்ளலாம்.
செக் பண்ணுறேன். ம் முரண்டி எவ்வளோ வேணும் அண்ணா?
என்ன அடுத்து டிரான்சென்டர் இருக்குது.
ஆ அதான் நான் பாவிக்கிறேன்.
வந்து நாங்கள் பார்கோட் இதில் பிரிண்ட் பண்ணி ஸ்டிக்கரில் ஒட்டி இருக்கும், ப்ரைஸ் டேக்கில் ஒட்டி இருக்கும், அதில் பிரிண்ட் பண்ணி கொள்வது.
ஆ ஓகே. ஆ
இதில் கேஷ் கவுண்டர்.
ஆ
ஓ, நீங்கள் வந்து எல்லா விதமான எந்த கரன்சி போட்டாலும் எது போட்டாலும் கவுண்ட் பண்ணி உங்களுக்கு சரியாக தரும்.
எந்த நாட்டு காசு? ஆ உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆனப்பந்தி சந்தியில் தானே. இந்த சந்திலேருந்து நல்லூர் பக்கம் போறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நூற்றி எண்பது தூரத்தில் வழக்கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேபி டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடை தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி சம்மந்தப்பட்ட சகல வகையான பொருட்களுமே இருக்குது. குறிப்பாக லேப் வகைகள் இருக்குது, மானிட்டர் வகைகள் இருக்குது, பிசி அசம்பிள் பண்ணி கொள்ளலாம், சிசிடிவி வகைகள் இருக்குது, சகல பிரிண்டர்ஸ் அது இதுன்னு சொல்லி நிறைய வகையான பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். நாங்கள் உள்ளுக்க போய் என்ன வகையான பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலைகளை விற்பனை செய்யணும்னு சொல்லி காட்டிக்கிறோம். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஓகே, உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜெயக்குமார்.
ஓகே, இந்த கடை எவ்வளோ காலம் இருக்கு அண்ணா?
இந்த கடை இதில் வந்து இப்போ ஒரு மாதமாக இருக்குது.
ஒரு மாதமாக இருக்குது.
ஓ,
ஓகே, என்னென்ன வகையான பொருட்கள் இருக்கு அண்ணா?
இங்கே வந்து கணனி சார்ந்த எல்லா பொருட்களுமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
கணனி சார்ந்தது, மற்ற பாதுகாப்பு கேமராக்கள் சார்ந்தது, மற்றது பிரிண்டர்ஸ், அடுத்தது ஃபோட்டோ காப்பி மிஷின், நிழற்பதிவு இயந்திரங்கள், அடுத்தது ஐடி சம்மந்தமான எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஆ மிஷினுகள். ஆ எல்லாமே இருக்குது.
ஓ, ஐடி வந்து உங்களுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே எல்லாம் என்னென்றாலும் நீங்கள் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
எல்லாமே ஒரே மணி நோய்
ஐடி சம்மந்தமானது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஓகே, இந்த கடை எப்போ இப்போ திறப்பீங்க? என்ன நாள் திறப்பீங்க?
ஆ, நாங்கள் விடிய எட்டரைலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறப்போம்.
ஆ ஆறு நாள் ஞாயிறு பூட்டா?
வாரத்தில் ஆறு நாட்கள். ஓ ஓ ஞாயிறு பூட்டு, திங்கள்லேருந்து சனி வரைக்கும் காலை எட்டரைலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறப்போம்.
மிச்ச நாள் திறப்பீங்களா? ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் ஏதாவது சொல்லுங்க, நான் பார்க்குறாங்க ஏதாவது விவரங்கள் தேவைன்னு சொன்ன தொடர்பு கொள்றதுக்கு.
எங்களோட ஃபோன் நம்பர் வந்து லேண்ட் ஃபோன் நம்பர் வந்து சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு எண்பத்தி நாலு land phone number.
ம் ம் ஆ okay. ஆ
Mobile number வந்து சைபர் எழுபத்தேழு முப்பத்தி மூணு முப்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு.
ம் ம் ஓகே, நான் ஸ்க்ரீனில் நம்பர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு விவரங்கள் ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பிஞ்ச பொருட்கள் ஏதாவது டெலிவரி பண்ணுவீங்க வெளி மாவட்டங்கள் சரி, இல்லாட்டி இலங்கையில் ஒரு இடங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்களா என்ன?
ஓ, எங்கே இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஓ, இப்போ எங்கள்கிட்ட கூட வேறு இடங்களில் முல்லைத்தீவுலேருந்து எடுப்பினோம், வவுனியாலேருந்து எடுப்பினோம்.
ஆ வவுனியானது
அப்போ நாங்கள் பஸ்ஸில் போட்டு விட சொல்லிடுவோம், பஸ்ஸில் கொடுப்போம்.
ஆ
இல்லாட்டி கொரியரில் போட சொல்லிடுவோம், கொரியரில் கொடுப்போம்.
ஆ ஓகே, இது பண்ணுங்களா என்ன?
எப்படி இருந்தாலும் நாங்கள் டெலிவரி செய்வோம், பிரச்சனை இல்லை. ஓ
ஓகே, இப்போ என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி இப்போ எல்லாமே காட்டே இல்லை. இந்த எல்லாம் காட்டினா கிட்டத்தட்ட ரெண்டு மத்தியில் மூணு மத்தியில் வீடியோ போடலாம், அவ்வளோத்துக்கு பொருட்கள் இருக்குது.
ஓ ஆ
குறிப்பிட்ட சில முக்கியமான பொருட்களை காட்டி என்ன விலைகள் சொல்லுவீங்களா அண்ணா?
ஓ முதலாவது என்னென்னா எங்கள்கிட்ட பிரிண்டர்ஸை பார்ப்போம்.
முதல்ல எதை பார்ப்போம் அண்ணா? பிரிண்டர்ஸ். ஓகே,
முதல் black and white basic printer இருக்குது.
ஆ இதுதான் பேசிக் மாடல்.
பேசிக் மாடல்னா இதில் வைஃபை இல்லாத எங்கள் ஆனால் எங்கள்கிட்ட வைஃபையோட இருக்குது.
இது வைஃபையும் இருக்கா?
ஓ வைஃபையும் இருக்குது.
ஆ
நீங்கள் மொபைலில் இந்த பிரிண்ட் பண்ணி கொள்ளலாம்.
ஆ
இல்லாட்டி ஒரு ரவுட்டரோட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நாலஞ்சு கம்ப்யூட்டர் ஒரே நேரத்தில் கனெக்ட் பண்ணி இதில் பிரிண்ட் எடுத்து கொள்ளலாம்.
ஆ இப்போ ஆஃபீஸ் தேவைகளுக்கு பெரிய சொன்னாங்க என்ன?
இப்போ ஓ ஆஃபீஸ் தேவை பிரியோசனமாக இருக்கும்.
ம்
வீட்லேயோ வீட்லேயோ எல்லா டைம் ஆளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும் என்ன.
அதானோ
இப்போ ஆளுக்கு ஒரு மோட்டர் பைக் இருந்த காலம் மாதிரி இப்போ ஒரு ஆள்கிட்ட பிள்ளைட்டுண்டா ரெண்டு பிள்ளைகள்ட்ட ரெண்டு பிள்ளைகளுக்கும் தாண்டா ரெண்டு பிள்ளைகளுக்கும் ரெண்டு கம்ப்யூட்டர் இருக்கும்.
கட் கோமனா ஒன்.
ஆனால் பிரிண்ட் எடுக்கிறது என்ன, ஒரு பிரிண்டர் தான் யூஸ் பண்ணிடணும். அப்போ வைஃபை பிரிண்டர்னா அதுக்கு ஈஸி.
ஆ ஆ ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
சரியா? ஓ இது வந்து நாங்கள் உங்களுக்கு எங்கள் ஸ்பெஷல் ப்ரைஸ் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் தருவோம் இந்த பிரிண்டர்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபா. வாரண்டி ஏதாவது இருக்கா?
ஓ முப்பத்தி நாலு. ஓ வாரண்டி ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
ஒன் இயர் வாரண்டி வருது என்ன?
ஆமாம்.
ஆ ஓகே அண்ணா.
ஓ கலர் பிரிண்டர்ஸும் இருக்குது.
கலர் பிரிண்டர்ஸ் அதில் இல்லையா அண்ணா?
அதுக்கு மேலே இந்த எப்சன் பதினொன்று எழுபதுன்ற வந்து லோயஸ்ட் யூஸ் பண்ணுறது கூட அவை அந்த டீட் காப்பி பிரிண்ட் எடுக்கிறதுக்கு அவைய பேப்பர் மொத்தமான பேப்பர் டபுளாக ரெண்டாக மடிச்சு போடணும்.
ஆ லோயஸ். ஆ ஆ
அப்படியான பேப்பர் பிரிண்ட் பண்ணுறதுக்கு இது இந்த இந்த பிரிண்டரை கூட எடுக்கிறவ.
ஆ ஓகே.
ஓகே, அடுத்த கலர் பிரிண்டரில் எப்சன் இருக்குது, ஹெச்பி இருக்குது.
ஆ வேறு வேறு மாடலில் இருக்குண்ணே.
இதில் பிரிண்ட் ஸ்கேன் காப்பி வைஃபையோட இருக்குது, தனியாக பிரிண்ட் ஆப்ஷனோட இருக்குது,
ஆ ட்ரைவ் வேணா பிரிண்டர்ஸ்.
தனியாக லேசர் பிரிண்டர் தனியாக இருக்குது, ட டபுள் சைட் அடிக்கிற பிரிண்டர் இருக்குது, வைஃபையோட சேர்ந்து இருக்குது.
ஆ லேசர் பிரிண்டர். ஆ
அப்படி எல்லாம் நிறைய ஆப்ஷனோட இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட தேவை என்ன தேவையோ அதுக்குரிய மாரி இதெல்லாம்.
நிறைய பிரிண்டர்ஸ் இருக்கு. கேட்
அப்படி எங்கள்கிட்ட இல்லைன்றாலும் நாங்கள் உடனே எடுத்து தருவோம். உங்களுக்கு என்ன என்ன சாமான் இல்லையோ அதை உங்களுக்கு நாங்கள் உடனே எடுத்து தருவோம்.
எடுத்துருவீங்களா என்ன? ஆ ஓகே ஓகே.
ஓ
மற்ற இந்தியாவில் கேமரா இருக்கு என்ன?
ஓ
ஸ்மார்ட் ஹோம் கேமரா. இது என்ன மாதிரி என்ன இது?
ஓ இது வந்து கிக் விஷன் இன்னொரு பிராண்ட், ஈஸி விஷன் சொல்கிறது.
ஆ
ஈஸி விஷ் வந்து வைஃபை ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் ஃபேமஸான இது.
ஆ ஓகே.
சரியோ? இந்த கேமராக்கள் வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஓ ரெண்டு வருஷம் வாரண்டியோட வரும்.
ஆ
இது வந்து ஃபோர் ஜி சிம் போடுறது, சிம் போடுற மாடல்.
ஆ சிம் மாடல். ஆ
ஆக்சுவலாக வந்து ஒன்றது எவ்வளோ ஆளும் வந்து ஒன்றது கேமரா வந்து ரவுட்டரோட கனெக்ட் பண்ணுறது, ரவுட்டரோட கனெக்ட் பண்ணணும்.
வைஃபையோ?
இதுக்கு சிம் போடுற கேமரா.
ஆ இப்போ நாங்கள் இப்போ இதுக்கண்டு நாங்கள் நெட் சர்வீஸ் எடுக்கணும்.
ஓ ஓ ஓ ஆமாம், சிம்மை போட்டுள்ள அதுலேயே டபுள் லென்ஸோட எங்கள்கிட்ட ஒரு கேமரா இருக்குது.
வைஃபை ரவுட்டர் தேவைன்னு சொன்னால் அதுக்கு குறிப்பாக கனெக்ஷன் எடுக்கணும் தானே. இதெல்லாம் சிம்மை போட்டு பேச விட்டுலாம் என்ன? டபுள் லென்ஸ். ஆ
ஓ டுவல் லென்ஸ். இது டுவல் லென்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த லென்ஸ் அப்படியே இருக்கும், இந்த இது கீழே உள்ளதை ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு ரெண்டு வியூ வரும்.
ஆ ரெண்டு வியூ திரும்பி மெட்டவளம் பார்க்கலாம்.
ஓ ஓ ஒரு கேமராலேயே ரெண்டு வியூ வரும்.
ஆ
அப்போ கூட இப்படியான இந்த கேமரா கூட எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதில் அவுட்டோரும் இருக்குது, இன்டோரும் இருக்குது.
ஆ
அவுட்டோர் வந்து ஹெச் நைன் சி, இன்டோர் வந்து ஹெச் செவன் சி.
ஆ என்ன வித்தியாசம் என்ன? அது மட்டும் வாட்டர் ப்ரூஃபாக இருக்குமா?
அவுட்டோர் வந்து இது இது அவுட்டோர் கேமரா, இது வாட்டர் ப்ரூஃப்.
ஆ
நீங்கள் வெளியில் மழை தண்ணி என்னத்துக்குள்ளேயும் பூட்டி கொள்ளலாம்.
பூட்டிக் கொள்ளலாமா?
டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஆ டென் வருஷம் வாரண்டி.
மற்ற அடுத்தது வந்து இன்டோர் கேமரா, அது உள்ளுக்காக பூட்டுறது ஹெச் செவன் சின்னு சொல்லி.
ஆ ஆ ஓகே. என்ன ப்ரைஸ் என்ன இது? இப்போ நாங்கள் இன்றைய நாளுக்குரிய ப்ரைஸ் சொல்கிறாங்க.
இது வந்து
குறிப்பாக சில நேரம் விலைகள் கூடி குறையும் என்ன?
இந்திய நாளில் நாங்கள் இப்போ இதுன்றோம்னா பத்தொம்பதாயிரம் ரூபா அப்படி வரும்.
பத்தொன்பதாயிரம். ஆ
ஆனால் இப்போ எங்கள்கிட்ட அதாவது எங்களோட டீலர்ஸ் எங்களோட எங்களோட எங்கள்கிட்ட எடுத்து பூட்டுறாங்க நிறைய பேர் இருக்கணும்.
ஆ
இப்போ அவைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று இருக்குது.
ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்கா?
அதை வந்து இப்போ எல்லாருக்கும் அது இல்லை, அந்த டீலர்ஸுக்கு தான் அந்த ப்ரைஸை நாங்கள் அது தண்ணுவோம்.
ஆ
அவை நேர வரைக்கும் அவைக்குரிய ப்ரைஸை நாங்கள் நேராக அவையோட கதைச்சு அவை உண்மையிலேயே எங்கள்கிட்ட தொடர்ச்சியாக எடுப்பினோம், தொடர்ச்சியாக பிஸ்னஸ் செய்யணும்னு சொல்லிச்சுன்னா அவைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நாங்கள் அதை கொடுப்போம்.
கொடுத்துக்கொள்வீங்களா? ஆ இப்போ வீட்டுக்காரர் இப்போ கொஞ்சம் பல்காக எடுக்க பார்த்து டிஸ்கவுண்ட்.
ஓ அப்படி அன்றைக்கி நாங்கள் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்போம், அவைக்குரிய ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுத்து அந்த இதில் கொடுப்போம்.
ஆ ஓகே. ஆ
மற்ற மெமரி கார்டுகள் இருக்குது. மெமரி கார்டு எங்களோட இதில் கிக் விஷன்லேயே இருக்குது.
ஆ
அது வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி மெமரி கார்டுகள் எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ மெமரி கார்டா?
முப்பத்தி ரெண்டு ஜிபி, அறுபத்தி நாலு, ஓ அறுபத்தி நாலு ஜிபி, இருநூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி இருபத்தெட்டு, இருநூற்றி ஐம்பத்தாறு எல்லாமே இருக்குது.
ட்ரேடிங் ஸ்பீட் கூட வேணாம். ஆ எல்லாமே இருக்கு.
ஓ ஓ மெமரி போட்டால் நீங்கள் ப்ளேபேக் பார்த்து கொள்ளலும்.
இதுக்கு மெமரியும் போட்டு தான் இல்லாமல். ஆ அப்புறம் வந்து
ஓ அடுத்து இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் இது இருக்கண்டா, இப்போ வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ்.
ஆ
இதில் இதில் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் உரிய கார்டுங்கள்ட்ட இருக்குது.
ஆ ஓகே.
ஓ அது ஒரு வருஷத்துக்கு ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ ஒரு வருஷத்துக்கு.
இப்போ ஒரு கேமரா கழட்டி கொண்டு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ்லேருந்து அதை என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ டெவலப். ஆ ஓகே.
கேமராவோ மெமரி கார்டுக்கோ இதாக நடந்துட்டுனா க்ளவுட் ஸ்டோரேஜில் கடைசி ஏழு நாளுக்கு ரெக்கார்டிங் வந்து இருக்கும்.
ஆ கேமரா தூக்கி கொண்டு போங்க, நாங்கள் கண்டுபிடிப்போம் இந்த மாதிரி தான்.
அப்படியான ஆப்ஷன்ஸ்லாம் இப்போ வேறு வேறு. ஓ அப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் வேறு வேறு வந்து கொண்டு இருக்குது.
ஓகே. ஆ ஓகே.
அதே மாதிரி மற்ற எங்கள்கிட்ட அனலாக் cctv camera இருக்குது, ஐபி கேமரா இருக்குது, ம் ஆ
ஆ ஆ நிறைய கிடக்கண்ணா இல்லை கேமரா. இது என்ன பிளாக் அண்ட் ஒயிட்டா கலரா அண்ணா?
பிளாக் அண்ட் ஒயிட்டும் இருக்குது.
கலரும் இருக்கா?
பிளாக் அண்ட் ஒயிட்டுண்டேக்கு இதான் ஒரு பேசிக் கேமரா.
ஆ பேசிக்
ஓ இது ஒரு நாலாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து.
நாலாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது ஒரு basic camera.
Ah டூ இயர்ஸ் வாரண்டி.
Two years warranty இருக்குது. ஆனால் குவாலிட்டி வந்து நல்ல இது.
ஆ
டூ இயர்ஸுக்கு இது. மற்ற சில பிராண்டுகள் வந்து தன்னம் வெளிரும், கொஞ்ச நாள் போகும், லென்ஸில் கிளியர்லாம் போகும்.
ஆமாம்.
ஆனால் இது வந்து உங்களுக்கு எவ்வளோ காலம் ஆனாலும் ஆக்சுவலாக நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு முதல் பூட்டின கேமராக்களே அப்படியே இருக்குது மாற்றாம.
ஆ ஆ இருக்குதா?
ஓ அவ்வளோ இது. ஓ வேர்ல்டில் நம்பர் ஒன் பிராண்ட்.
குவாலிட்டியானது என்ன? ஆ கேக்கு
நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வேர்ல்டு நம்பர் ஒன் சிசிடிவி வேண்டா ஹிக்விஷன்.
கேட் விஷன்.
சரியா? அதே மாதிரி ஸ்ரீலங்காலேயே நம்பர் நம்பர் ஒன் பிராண்ட் இதுதான்.
ஆ
நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆ ஓகே ஓகே.
சரி.
இப்போ இது என்ன இப்போ என்ன ப்ரைஸ் போதும்? இப்போ நாங்கள் எடுக்க வீட்டுக்கு எடுக்க ஒரு ப ஒரு குறிப்பிட்ட சில கேமரா தான் எடுக்கணும், சேர்த்து தான் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ பேக்கேஜ் மாதிரி இப்போ பூட்டுறாக்கள் நாங்களெல்லாம் பூட்டு வினோம் தான் வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ நாலு கேமராண்டா ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும்.
இப்போ உங்களோட பேக்கேஜ் மாதிரி இருக்குதா இல்லாட்டி என்ன மாதிரி? ஆ ஆ
எட்டு கேமரான்னு சொல்லி சொன்னால் ஒரு எண்பத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும்.
ஆ
ஓ இன்றைக்கு முடியும் ஒரு அண்ணன் வந்து எடுத்துக்கொண்டு போகிற கொட்டேஷன் ஒரு எட்டு கேமரா வேணுமெண்டா ஒரு எண்பத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே அந்த அவற்றை சா தாங்களே இல்லை அவே அவே செய்கிற செய்யலாம், நாங்கள் செய்கிற செய்து கொடுப்போம்.
ஆ ஆ இன்சுலேஷன்லாம் நீங்களே செய்து கொடுப்பீங்களா? அவையில்? ஆ ஓகே.
ஆ அப்போ இதன்றா அவரை வந்து எடுத்துக்கொண்டு போனால் தாங்களே எல்லாம் பூட்டுவோம்னு சொல்லி சொன்னார். அப்போ அதுக்குரிய ப்ரைஸை அவர் கொடுத்துரு, கேமராக்களோட ப்ரைஸ் இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க.
ஆ கொடுத்துருவீங்க, போட்டு தருவீங்களா என்ன?
நாங்கள் பூட்டி தரண்டாலும் பூட்டி தரலாம் உங்களுக்கு. ஆமாம்.
ஓகே.
இது வந்து பேசிக்காக உள்ள இந்த கேமரா.
ஆ
அடுத்த பேசிக்காக வந்து கலர் கேமரா இருக்குது எங்கள்கிட்ட. கலர் கேமரா ஓ கலர் கேமராவில் வந்து ஓ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கலர்ஸ்.
கலர். ஆ இது நைட்லேயுமே கலராக இருக்குமாண்ணா? ஆ
அதாவது உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கலர் வியூ. இது வந்து புதுசாக இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷமாக இந்த டெக்னாலஜி வந்து இதில் வேறு வேறு அட்வான்ஸாக இன்னும் நிறைய வந்து கொண்டு இருக்குது.
ஆ ஆ
இப்போ இதில் உள்ள பேசிக் கேமரா கூட இந்த கேமரா கூட நிறைய போகும்.
ம் ஆ
நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு அஞ்சூறு கேமரா ஆயிரம் கேமரான்னு பர்ச்சேஸ் பண்ணுவோம் கம்பெனியில்.
ஆ
இப்போ என்ன எங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு அப்படியே முடிஞ்சிடும். கூட நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிவிடும்.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
சரி, இந்த கேமரா வந்து இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கலர். அதோட இது two M B camera.
எத்தனை எம்பி கேமரா அண்ணா இது? Two M B camera.
அதோட இதில் சவுண்டும் இருக்குது.
ஆ சவுண்டு ஆடியோ இருக்குண்ணே.
ஓ ஓ ஆடியோ சவுண்டும் இருக்குது இதில்.
ஆ ஓகே,
ஓ இதில் சவுண்டும் இருக்குது. நாங்கள் சவுண்டை வந்து எங்களுடைய ஃபோன்லேயோ டிவிலேயோ அதை சவுண்டை கேட்டுக்கொள்ளலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
செக் பண்ணுறேன். ம் ஆ லைட்டும் இருக்குது அதுக்கு.
ஓ லைட் ஒன்று இருக்குது, லைட் இருக்குது.
இது
இந்த லைட்டை நாங்கள் ஆஃப் பண்ணலாம், ஆன் பண்ணலாம்.
ஆ
சில பேர் லைட் இருக்க தெரியக்கூடாது நம்ம இரவில்.
ஓ
அந்த டைமில் வந்து நான் லைட்டை ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த கேமராவில் ஒரு சின்ன ஐஆர் ரெட் லைட் சின்னதாக மட்டும் தெரியும்.
ஆ ஓகே. So ஆ
அப்போ அது அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இருக்குது.
okay.
மற்றது இல்லை ஃபைவ் எம்பி கேமராக்கள் இருக்குது எங்கள்கிட்ட.
Ah five M B camera.
Five M B கேமராக்கள் இருக்குது, த்ரீ கே கேமராக்கள் இருக்குது, எல்லா விதமான கேமராக்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற டிவிஆர்.
ஆ
அடுத்து ஹிக்விஷன்லேயே யூபிஎஸ் யூபிஎஸ் இருக்குது.
ஆ U P S இருக்குண்ணே.
ஓ யூபிஎஸ் எல்லாம் ஹிக்விஷன் அந்த பிராண்ட்லேயே இருக்குது. வேறு ஈஸ்டண்ட பிராண்ட்லேயே இருக்குது யூபிஎஸ்.
ஆ ஓகே. என்ன ப்ரைஸ்கள் போகுது அதெல்லாம்?
ஓ ஹிக் யூபிஎஸ் வந்து ஒரு என்னென்னு நான் ப்ரைஸை சொல்கிறேன், எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி வரும்.
எட்டாயிரத்தி தொள்ளாயிரமா?
எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தரலாம். இப்போ உள்ள மார்க்கெட் ப்ரைஸ் அந்த ப்ரைஸு தரலாம்.
ம் ஓகே.
மற்ற டிவிஆரில் எல்லா வகையான டிவிஆரும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ
பேசிக் என்ட்ரி லெவலில் இருந்து என்ட்ரி லெவலில் இருந்தால் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரைஸ்.
ஆ ஓகே.
அதை விட கூட கூட போய்கொண்டே இருக்கும்.
ஆ சரி சரி சரி. கேமரா நீங்கள் இப்போ இன்ஸ்டலேஷன்லாம் செய்து கொடுப்பீங்களா என்ன?
ஓ இன்சூரன்ஸ் எல்லாம் செய்திருவோமோ.
செய்து தருவீங்களா? ஓகே அண்ணா, சரி சரி.
ஓ அடுத்தது எங்கள்கிட்ட வந்து அசம்பிள் கம்ப்யூட்டரில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அசம்பிள் பண்ணலாம் நாங்களே.
ஓ கம்ப்யூட்டர் அசம்பிள் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ப்ரோசஸர்கள் இருக்குது.
ஆ ம் ஏஎம்டி ரைசன் ரைசன்.
ஓ ஏஎம்டி ஏஎம்டி ப்ரோசஸர்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்
அடுத்தது அதுக்குரிய இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள இப்போ எல்லாம் புது புது முதல் D D R three D D D R four இப்போ டிடிஆர் ஃபைவ் ரேம் அதுக்குரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி மதர் போர்டுகள், அதுக்குரிய மாதிரி ஓ லிக்விட் லிக்விட் கூலர் இருக்குது, ஏர் கூலர் இருக்குது.
மதர் போர்டுகள், ஃபேன், கூலர் ஃபேன்லாம் இருக்குண்ணே. இந்த ஆ ஆ ஓகே. இப்போ ரம்முகள் எல்லாமே உங்கள்கிட்ட பார்ட்ஸாக எடுக்கலாம் நாங்கள்கிட்ட.
பார்ட்ஸில் எல்லாம் எடுக்கலாம்.
ஆ
மற்ற நாங்கள் ரிப்பேரிங் எல்லாம் இங்கே செய்து கொடுக்குறோம்.
ரிப்பேரிங்கும் செய்வீங்களா?
ஓ ரிப்பேரிங் செய்கிறோம்.
இப்போ உங்கள்கிட்ட வேணுனதுக்கு மட்டும்தானே இல்லாட்டி வெளியில் இருக்க?
இல்லை வெளியில் எங்கே வேண்டி என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்கள்கிட்ட கொண்டு தான் நாங்கள் ரிப்பேர் செய்து கொடுப்போம்.
ஆ
ரிப்பேர் செய்கிறோம். அடுத்தது எங்கள்கிட்ட பென் டிரைவுகள் எல்லாமே இருக்குது.
பென் டிரைவ் இருக்குண்ணே.
ஓ பென் டிரைவுகள் எல்லாமே இருக்குது. அடுத்த விஜிஏ கார்டுகள்,
ஆ விஜய் எஸ்எஸ்டி இருக்குது.
ஓ
உங்கள்கிட்ட எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எல்லாமே இருக்காண்ணா?
எக்ஸ்டர்னல் கார்டு எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. ஓ எக்ஸ்டர்னல் எஸ்எஸ்டி இருக்குது, போர்ட்டபிள் எஸ்எஸ்டி இருக்குது.
ஆ எஸ்எஸ்டி எக்ஸ்டர்னல் என்ன ப்ரைஸ் சும்மா போகுதுண்ணா?
போர்ட்டபிள் எஸ்எஸ்டி ஒரு இருபத்தாறாயிரம் ரூபா அப்படி வரும் one T B.
One T B
ஓ ஒன் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் இருக்குது எங்கள்கிட்ட. இது ஹிக்விஷனில் இருக்குது.
ஹிக்விஷன்
ஓ ஹிக்விஷனில் எக்ஸ் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் இருக்குது.
எத்தனை?
இது ஒன் டிபி.
ஆ
ஓ இது ஏ டேட்டாவில் இருக்குது.
ஓ ஏழு.
அடுத்து சிலிக்கன் பவர் ட்ரான்சன் இருக்கும். ட்ரான்சன்
இது டூ டிபி என்ன? இது என்ன ப்ரைஸ் என்ன இது டூ டிபி?
டூ டிபி வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா அப்படி வரும்.
இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ஓ ம் அடுத்து டிரான்சென்டர் இருக்குது.
ஆ ஓகே. இந்த வாரண்டி எவ்வளோ வேணும் அண்ணா? ஆ, அதான் நான் பாவிக்கிறேன்.
ஓ இது வந்து டூ டிபி வந்து இருபத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தரும்.
இது என்ன ப்ரைஸ் அண்ணா இது? இருபத்தி எட்டாயிரம்டா. வாரண்டி எவ்வளோ வேணும் அண்ணா?
இருபத்தெட்டு Warranty three years.
Three years warranty என்ன?
ஓ இதுக்கெல்லாம் த்ரீ இயர்ஸ் வாரண்டி.
ஆ, சிலிக்கன் பவர் இதுவும் இருக்கு.
அடுத்து சிலிக்கன் பவரில் இருக்குது. ஓ
எங்களுக்கு கணக்கு தேவை இதுதான் அண்ணா, வீடியோக்களை சேவ் பண்ணி வைக்கிறதுக்காண்டி.
ஓ சிலிக்கன் பவரில் இருக்குது. ஓ ஒன் டிபி இருக்குது.
ஒன் டிபி என்ன இது? ஓகே ஓகே. இப்போ எஸ்எஸ்டி எல்லாம் இருக்கா அண்ணா உங்கள்கிட்ட?
வேறு ஓ எஸ்எஸ்டி எல்லாமே இருக்குது.
எக்ஸ்ட்ரா என்ன என்ன ப்ரைஸ் சும்மா போகுது அது?
எக்ஸ்டர்னல் எஸ்எஸ்டி எல்லாம் இருக்குது. எக்ஸ்டர்னல் எஸ்எஸ்டி வந்து ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். One T B.
இருபத்தி One T B.
ஓ ஒன் டிபி இருபத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி வரும்.
ஆ ஓகே. ம்.
அப்படி எல்லா விதமான ப்ராடக்ட்டுகளும் இருக்குது.
ஓ, இது என்ன மிஷின் என்னது இது?
இது வந்து பா இது பார்கோட் பிரிண்ட் பண்ணுறது.
இது பில். ஆ
ஓ இதில் வந்து நாங்கள் பார்கோட் இதில் பிரிண்ட் பண்ணி ஸ்டிக்கரில் ஒட்டி இருக்கும், ப்ரைஸ் டேக்கில் ஒட்டி இருக்கும், அதில் பிரிண்ட் பண்ணி கொள்வது இதில்.
ஆ ஓகே. ஆ, அந்த மிஷின் என்ன?
ஓ இதில் பிரிண்ட் பண்ணி கொள்வது.
ஆ, காசு.
அடுத்து இது வந்து கேஷ் Cash counter.
ஆ,
ஓ நீங்கள் வந்து எல்லா விதமான எந்த கரன்சி போட்டாலும் எது போட்டாலும் கவுண்ட் பண்ணி உங்களுக்கு சரியாக தரும்.
எந்த நாட்டு காசு? ஆ, இதில் என்ன ப்ரைஸ் என்ன இதெல்லாம் போகுது?
ஓ இது வந்து உண்மையில் ப்ரைஸ் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கிட்ட வரும்.
ரெண்டு லட்சம் கிட்ட வேறு என்ன?
ஓ இதுண்ட ப்ரைஸ்.
ஆ ஓகே.
இது வந்து இந்த சின்ன பில் கவுண்டர்.
Bill counter. ஆ
ஓ இதில் வந்து சின்ன பில்லுகள் பிரிண்ட் போட்டு உடனே எடுத்துக்கொள்வது.
ஆ, சாப்பாடு கடையில.
கூட இதுகளில் சாப்பாடு கடையில் வச்சிருப்பினா, சின்ன ஃபுட் சிட்டிகளில் வச்சிருப்பினா ஓ சின்ன பில் ஒன்று தருவினம் இதோட.
ஆ, சின்ன சின்ன பில் உண்டு. ஆ ஓகே.
அப்படியான மிஷின் உண்டு இது.
ம், சரி சரி.
அடுத்தது மற்ற எங்கள்கிட்ட எல்லா விதமான இங்குகள் எல்லாம் இருக்குது.
இங்கே என்ன பிரிண்டர்ஸ்க்குரிய எங்க?
ஓ பிரிண்டர்ஸுக்குரிய எல்லா இங்குகளும் இருக்குது.
ஆ
கூட எப்சன் இங்கள் கூட எங்களுக்கு மூவ் ஆகிறது. அதேமாதிரி ஹெச்பி எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஓகே.
சரி, எல்லாமே. அடுத்து டோனர்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூட எல்லா எல்லா விதமான கம்பேட்டபிள் டோனர்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ, இதான் கூட தேர்ட்டி த்ரீ லாக்கு இந்த டோனர்.
டோனர்ஸில் வந்து எல்லா விதமான கம்பேட்டபிள் டோனர்ஸ் அமிடா அமிடாலே இருக்குது.
ம்.
அடுத்து ஜிஎன்ஜியில் இருக்குது.
ஆ, உங்கள்கிட்ட இப்போ ஃபோட்டோ மிஷின் எல்லாம் இருக்கா?
ஓ ஃபோட்டோ மிஷின் இருக்குது எங்கள்கிட்ட.
இருக்கா?
ஓ நாங்கள் வந்து என்னென்னா அவங்களோட கெஸ்டின் ஆஃப் சிலோன் அவங்களோட வந்து ஆத்தரைஸ் டீலர்.
ஆ, டீலரா?
ஓ அது வந்து அவங்க என்ன மெ மெயினாக என்ன செய்யறோன்னா ரிக்கோ மிஷின்.
ஆ
ஓ ரிக்கோவில் வந்து பிளாக் ஃபோட்டோ கோப்பியரும் இருக்குது, கலர் கோப்பியரும் இருக்குது.
ஆ
ரிக்கோவில் வந்து கலர் கோப்பியர் வந்து வேர்ல்ட்லேயே நம்பர் ஒன்.
ஆ
அந்த வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் யூஸ் பண்ண மிஷின்கள் வச்சு கொண்டிருப்பாங்க.
ஆ,
திருத்தி திருத்தி இப்போ ஆகிவிடும். அப்படி இல்லை, இது புது மிஷின் எடுத்துட்டால் கரைச்சே இல்லை, வாரண்டி வராது.
கரைச்சல் இல்லை.
மற்றது எதுவும் பிரச்சனைனா கம்பெனியாலே பார்த்து கொள்வாங்க.
ஆ ஓகே.
அப்போ சர்வீஸ்கள் பிரச்சனைகள் வராது.
ம்.
அப்போ புது மிஷினாக எடுக்கிறது யாரும் கஸ்டமர் வந்து கேட்டாலும் பழ பழசு கேட்டால் நாங்கள் புதுசு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறது.
ஆ,
ஏன்னா புதுசு எடுத்துகிட்டு அவைக்கும் பிரச்சனை இல்லை, அந்த அவைக்கு பாவிக்கிறதுல இந்த இஷ்யூக்களும் வராது.
உங்களை
ஓ அடுத்து
ஓகே ஓகே. மற்றது கேமிங் லேப்புகள் எல்லாம் இருக்கு என்ன?
ஓ கேமிங் லேப்டாப்புகள் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
எம்எஸ்ஐ என்ன ப்ரைஸ்கள் என்ன போகுது இப்போ லேப்?
ஓ எம் எம்எஸ்ஐ ஒரு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது.
என்ன Starting price?
ஓ ஸ்டார்டிங் கேமிங் என்றாலே விலை கூட.
விலை கூடவோ?
பேசிக் லேப்டாப்புகள் மற்றதுகள் விலை குறைவாக வேறு எடுத்துக்கொள்ளலாம், வேறு பிராண்டில் எடுக்கிறேன் எடுத்துக்கொள்ளலாம் விலை குறைவாக.
விலை கூட வேறு இருக்கும். ஆ ஓகே ஓகே.
ஓ
மற்றது கீபோர்டு எல்லாம் இருக்குண்ணே.
ஓ கீபோர்டு மற்றது எல்லாம் இருக்குது.
ம்.
எல்லா விதமான ஐடி அசசரிஸ் எல்லாமே இருக்குது. மற்றது மவுஸ்கள், கீபோர்டுகள், இந்த கேபிள்கள், கேபிள் ஐட்டங்கள் எல்லாம் எல்லா விதமான இதுகளும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்கு என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட சில தான் காட்டினாங்க. ஃபுல்லாக காட்டல. என்னென்னா இந்த ஃபுல்லாக காட்டினா வீடியோலேருந்து அப்போ அதில் காட்டுறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சகல வகையான ஐடி சம்மந்தப்பட்ட பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வேண்டிக் கொள்ளாமல் என்ன
ஆமாம், எல்லாம் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஜேபி டெக்னாலஜிஸ். நாங்கள் வந்து கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே கிளிநொச்சியில் இயங்கி கொண்டு வரோம். இப்போ தான் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
சரியோ? அப்போ எங்கள்கிட்ட வந்து உத்தரவாதத்தோட நம்பிக்கையோடு எங்கள்கிட்ட பொருட்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ, மற்ற வெளியிலும் வந்து உங்கள்கிட்ட ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும்.
ஆ
சரியோ? அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். நீங்கள் எங்கள்கிட்ட எல்லா பொருட்களையும் வேண்டிக் கொள்ளலாம்.
பண்ணிக்கொள்ளலாம். பார்க்குற நீங்கள் உங்களுக்கு அது பொருட்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். மற்ற ஸ்க்ரீனில் வந்து ஃபோன் நம்பர் தெரியுது. உங்களுக்கு அது விவரம் உங்களுக்கு அது விவரங்களை அதை கேட்கணும்னு சொன்னால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்ளாமல் என்ன?
ஆமாம், பண்ணி கேட்டு உங்களோட தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நன்றியோ.
ஓகே அண்ணா. சரி, ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks Shankar subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.